கர்த்தருடைய பரிசுத்த மகிமையுண்டாவதாக. ஒரு அழகான ஒரு நல்ல வார்த்தையை கேட்போம். கர்த்தர் உங்களுக்கான ஒரு வார்த்தை. யாத்திராகமம் 18ஆம் அதிகாரம் 4வது வசனம். எனக்கானதை எனக்கு கொடுக்கவே எனக்கு துணை நிற்கும் இயேசு. தலைப்பா தான். ஆனா பாருங்க, என் பிதாவின் தேவன் எனக்கு துணை நின்று, பாருங்க, என் பிதாவின் தேவன் எனக்கு துணை நின்று பார்வோனின் பட்டயத்துக்கு என்னை தப்புவித்தார் என்று சொல்லி மற்றவனுக்கு எலியேசர் என்று பெயரிட்டான். இப்போ எவ்வளவு அழகா, என் பிதாவின் தேவன் எனக்கு துணை நின்று, மோசேக்கு துணை நின்று அந்த பார்வோனின் பட்டயத்துக்கு தப்புவித்தார். அதுதான் உண்மை. பாருங்க எவ்வளவு அது காரணம் இருக்கா? காரணம் இருக்கு. இந்த மோசே ராஜ சமூகத்துல வளர்ந்தவன், ராஜாவுக்கு பிள்ளை. ஆனா அவன் அதை வெறுத்தான். நான் எகிப்தியன் என்பதை வெறுக்கிறார். அவன் கர்த்தருடைய பிள்ளைகளை தேடுறார். ஒரு காலகட்டத்துல வந்துடுறார், வெளியே வனாந்திரத்துல வாரார். சூழல் அவரை வெளியே கொண்டு வருது. அந்த எத்ரோவின் பிள்ளைகளுக்கு, அந்த ஆடுகளுக்கு தண்ணி காட்ட துணை நின்று கண்ணை காட்டுறார். அதே போல ஏசாயால சொல்ல பாருங்க, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். அதனால தான் சொல்றேன், உங்களுக்கானதை உங்களுக்கு கொடுக்க துணை நிற்கிற, உதவி செய்கிற இயேசு. எத்தனை காரியத்துல ஆண்டவர் இயேசு உதவி செய்திருக்கிறார். அந்த வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட மகள் உடனே சுகமானாளே. 18 வருஷம் கூனி போனவர் தொட்டு, அதான் எனக்கானதை அவர் எனக்கு கொடுக்கும்படி எனக்கு துணை நின்று செய்கிற கர்த்தர். அவருக்கு துணையாக மரித்து போன லாசருவை எழுப்பினார். நான் சொல்றேன், உங்களுக்கு எல்லாவற்றிலும் பண தேவையில கர்த்தர் துணை நிற்பார். சரீர சுகத்துக்கு துணை நிற்பார். பிரச்சனை கோர்ட்ல இருக்கிறார், துணை நின்று உங்களை விடுவிப்பார். உங்களுக்கு வர வேண்டிய எல்லா கடனிலிருந்து உங்களை விடுவித்து உங்களுக்கு துணை நின்று உங்கள் சத்துருக்களை மடங்கடித்து உங்களை தலை நிமிர்ந்து நிற்கிற செய்கிற கர்த்தர். அதனாலதான் சங்கீதம் 86:17 ஆண்டவரே நீர் எனக்கு துணை செய்து என்னை தேற்றுகிறதை என் பகைஞர் கண்டு வெட்கப்படும்படி எனக்கு அனுகூலமாக அடையாளத்தை காண்பித்தருளும். அதனாலதான் அந்த அடையாளம் யாருக்கு? எசேக்கியாவுக்கு காட்டப்பட்டது. நான் சொல்றேன், உங்களுக்கு துணை நின்று உங்களை விடுவிப்பார்கள். நல்ல தகப்பனே, எல்லா வகையிலும் நான் வானத்தின் கதவுகளை திறந்து உனக்கு துணை நிற்பேன். ஆண்டவர் அப்படி எல்லா பிரச்சனையிலும் துணை நின்று சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி, மனமகிழ்ச்சி பொங்க கிருபை நல்ல பிதாவே, ஆமென்.